மலேசிய மக்களின் இலக்கவியல் இ-வாலெட் பயன்பாடு அதிகரித்து இருபத்தொன்று புள்ளி ஐந்து பில்லியன் ரிங்கெட்டை எட்டியுள்ளது. புக்கிட் பிந்தாங் மற்றும் ஜாலான் அலோர் பகுதிகளில் பொது வாகன நிறுத்தும் இடங்களுக்கு கட்டாயமாக பத்து ரிங்கெட் கட்டணம் வசூலிக்கும் கும்பல். கிள்ளான் மற்றும் ஷாலாமை சுற்றியுள்ள மூன்று இடங்களில் சிலாங்கூர் குடிநுழைவுத்துறை மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கையில் இருபத்தி நான்கு சட்டவிரோத குடியேறிகள் கைது. மலையாள படத்தில் வந்த காட்சிகளை பின்பற்றி தமிழக பள்ளிகளிலும் இனி ப வரிசை இருக்கை அமைப்பு. நான் தாக்கப்பட்டேனா? இந்த காயங்கள் கீழே விழுந்ததால் ஏற்பட்டவை. டி எச் ஆர் ராம் விளக்கம். மே ஈராயிரத்து இருபத்தைந்தில் மின்னணு பணத்தை இ-வாலெட் பயன்படுத்தும் பரிவர்த்தனைகளின் மதிப்பு முந்தைய ஆண்டை விட எழுபது புள்ளி இரண்டு விழுக்காடு அதிகரித்து இருபத்தொன்று புள்ளி ஐந்து பில்லியன் ரிங்கெட்டை எட்டியதால் மலேசியர்கள் டிஜிட்டல் வாழ்க்கை முறையை நோக்கி கடுமையான மாற்றத்தை காட்டுகிறார்கள். இந்த வளர்ச்சி நாடு முழுவதும் பயனீட்டாளர் மத்தியில் பணமில்லா கட்டண முறைகளின் பயன்பாடு அதிகரித்து வருகிறது என மலேசிய புள்ளி விவரத்துறை அறிக்கை உறுதிப்படுத்துகிறது. இந்த எழுச்சி பரவலான டிஜிட்டல் கட்டண போக்கின் ஒரு பகுதியாகும். ரொக்கமற்ற மின் வாலெட்டுகளுக்கு கூடுதலாக ஆன்லைன் வங்கி வழியாக பரிவர்த்தனைகளும் இருபத்தொன்று புள்ளி ஒன்று விழுக்காடு வேகமாக வளர்ந்து முப்பத்து ஒன்பது புள்ளி இரண்டு பில்லியன் ரிங்கேட்டாக உயர்ந்துள்ளது. இது அதிகரித்து ஆன்லைன் வங்கி நடவடிக்கைகளை பரவலாக்கியுள்ளது. அதே நேரத்தில் பணம் செலுத்துவதற்கு டெபிட் கார்டுகளின் பயன்பாடு எட்டு புள்ளி சுழியம் விழுக்காடு அதிகரித்து பதினான்கு புள்ளி ஒரு பில்லியன் ரிங்கெட் உயர்ந்துள்ளதாக மலேசியாவின் தலைமை புள்ளி விவர நிபுணர் Datuk Seri doctor Mohd Hussein Mahidin தெரிவித்தார். இந்த வளர்ச்சி மாறிவரும் பயனீட்டாளர் செலவு முறைகள் மற்றும் மலேசியாவில் கட்டண உள்கட்டமைப்பில் டிஜிட்டல் மயமாக்கலின் முன்னேற்றத்திற்கு ஏற்ப ரொக்கமில்லா கட்டண வழிகளின் தொடர்ச்சியான விரிவாக்கத்தை பிரதிபலிக்கிறது என்று அவர் கூறினார்.
Hidup banyak cabaran?
Mesti boleh.
Cloud nine naik semangatmu. Kelembutan karamel, kacang rangup, coklat enak. Cloud nine. Baharu, Cloud nine Crispy Crunch. Cloud nine.
சமீபத்தில் முன்னாள் ராக அறிவிப்பாளர் மற்றும் தொலைக்காட்சி தொகுப்பாளர் ராமை பற்றிய தவறான கூற்றுக்கள் புலன குழுக்களிலும் டிக்டாக் மற்றும் சமூக ஊடக தளங்களில் வெகுவாக பரவி வந்ததை தொடர்ந்து அவரின் உடல்நிலை பற்றிய தகவல்களை தற்போது மலேசிய மண்ணின் மைந்தன் முகநூல் பக்கம் வெளியிட்டுள்ளது. சக்கர நாற்காலியில் அமர்ந்து கொண்டு முகத்தில் காயங்களுடன் ராம் இருப்பதை பார்த்தவுடன் வலைத்தளவாசிகள் அவர் குடிபோதையில் இருந்ததாகவும் மற்றவர்களால் தாக்கப்பட்டதாகவும் எதிர்மறை கருத்துக்களை பதிவிட்டு வந்தனர். இந்நிலையில் உண்மை நிலையை தெளிவுபடுத்த ராம் தனிப்பட்ட முறையில் எம் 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 குழுவை தொடர்பு கொண்டு தனக்கு ஏற்பட்ட கடும் காய்ச்சலினால்தான் கீழே விழுந்து முகப்பகுதியில் காயங்கள் ஏற்பட்டுள்ளன என்று விளக்கமளித்துள்ளார். பின்பு நண்பர்கள் மற்றும் அருகில் இருந்தவர்களின் உதவியால் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு உடனடி சிகிச்சையும் அளிக்கப்பட்டதென்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எம் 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 குழுவினரிடம் ராம் பகிர்ந்துள்ள சிசிடிவி காட்சிகளில் அவர் கீழே விழுந்து மயக்க நிலையில் இருப்பதை தெளிவாக காண முடிகின்றது. மேலும் அவர் போதையில் இல்லை என்பதையும் அறிய முடிகின்றது. தற்போது மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பிய ராம் மெல்ல மெல்ல குணமடைந்து வருவதாகவும் அவரின் தனிப்பட்ட வாழ்வியலை புரிந்து தவறான தகவல்களை பரப்புவதை நிறுத்த வேண்டும் என்றும் பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். உள்நாட்டு இந்திய பாரம்பரிய இசை கலைஞர்களை அங்கீகரிக்கும் விதமாக P K K awards two point O எனப்படும் பாரம்பரிய இசை கலை கலாச்சார விருது விழா இரண்டாவது முறையாக நடத்தப்பட்டது. கடந்த சனிக்கிழமை ஸ்ரீகம்பாங்கானில் மாநாட்டு மையத்தில் நடைபெற்ற அவ்விருது விழாவுக்கு மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் தலைமை தாங்கினார்.
அதை நம்முடைய கார்த்திக் அவர்கள் பெரிய விஸ்வரூபம் சென்றார். நாடு முழுவதும் இருக்கின்ற ஏறக்குறைய எண்ணூறு ராஜ நம்முடைய உரிமை மேள கலைஞர்களை ஒன்று திரட்டி அவர்களுக்கு ஒரு விருது கொடுக்கணும், அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்ட்டு இதை செஞ்சிருக்க முயற்சி வந்து சரியான நேரத்தில் எடுத்திருக்க முயற்சி. கோவில் திருவிழா அப்படின்னா மிகப்பெரிய ஒரு முறையான உடைகள், அது கலர் கலர் வண்ண வண்ண உடைகள் போட்டு மிக சிறந்த முறையில் உரிமை மேள கலைஞர்கள் செயல்பட்டு இருக்காங்க. ஆக அப்படி வருகின்ற பொழுது நம்ம அவர்களுக்கு போன்ற அங்கீகாரத்தை கொடுத்தோம் அப்படின்னா அவர்கள் இன்னும் அதிகமாக இந்த கலையை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்பு.
துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹிட் அமிடியின் சிறப்பு அதிகாரி அரவிந்த் அப்பளசாமி, முன்னாள் செனட்டர் டத்தோ தி மோகன், தொழிலதிபர் டத்தோ மாலிக், நன்கொடையாளர் ரத்னவல்லி அம்மையார் உள்ளிட்ட பிரமுகர்களும் சிறப்பு வருகை புரிந்தனர்.
நாடு அளவில் வந்து நம்ம பாரம்பரியம் இசைக்கருவி நீங்கள் பார்த்தீங்கன்னா உரிமை மேளம், நாதஸ்வரம், பிறகு தப்பு மேளம், உங்களுக்கெல்லாம் வந்து சிறப்பான முறையில் வந்து நம்ம சிஆர் கார்த்திக் அவர் டீம் சார்பாக வந்து சிறப்பான முறையில் வந்து கேரளில் வந்து இன்றைக்கி விருந்து விழா வச்சுருந்தாங்க. நாட்டின் துணை பிரதமர் Dato Sri doctor Ahmad Zahid Hamidi சார்பாக வந்து இந்த விழாவுக்கு வந்து இருபதாயிரம் வெள்ளி நன்கொடை வழங்கி, எதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து இந்த கருவி வாசிக்கிற அண்ணன்மார்களும் சரி தம்பிமார்களும் சரி அவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு அங்கீகாரம் வழங்கணும். முக்கியமாக என்னதுன்னா அவங்களும் நம்ம மண்ணின் மைந்தர்கள், அவங்களுக்குன்னு ஒரு ஒரு அங்கீகாரம் இருக்கணும். அது உரிமை மேலும் அதை இல்லைன்னா ஒரு திருவிழாக்கே ஒரு அர்த்தம் இல்லாத மாதிரி இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா. அப்போ அவங்கள வந்து நம்ம வந்து எப்படி வந்து இந்த கருவியை இந்த உரிமையை நம்ம வந்து நேசிக்கிறோமோ அதே மாதிரி அந்த கலைஞர்கள், நம்ம அண்ணன்மார்கள் நம்ம தம்பிமார்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாடு அளவில் சிறப்பான முறையில் உரிமை மேளம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா விதவிதமாக வாசிக்கிறாங்க.
சி ஆர் கார்த்திக் என்றழைக்கப்படும் கார்த்திகேசு லட்சுமணன் இந்நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தார். உரிமை மேள கலைஞர்கள், நாதஸ்வர கலைஞர்கள், கோலாட்டம், மயிலாட்டம் உள்ளிட்ட நமது பாரம்பரிய இசை நடன கலைஞர்கள் என மொத்தம் நூற்று பத்து பேருக்கு விருதுகளோடு கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். இந்திய பாரம்பரிய இசை கலைஞர்களை அங்கீகரித்து அவர்களை ஊக்கப்படுத்தும் நிகழ்வாக இது அமைந்தது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாக டத்தோ தி மோகன் வணக்கம் மலேசியாவிடம் கூறினார்.
நம்ம எப்பயுமே வந்து பாடுறவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம், ஆடுறவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம், அவங்களுக்கு தான் பெரும்பாலும் முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள பார்ப்பாங்க. ஆனால் கலையை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உருமி மேளம், தப்பாட்டம், சிலம்பம் இதெல்லாம் கலை தான் கலை. ஸோ இந்த கலைக்கு வந்து பெரும்பாலும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க என்னென்னா அவங்களுக்கு அவார்டு, அவங்களுக்கு பெருசாக எதுவும் செய்யணும் அப்படின்றது வந்து ரொம்ப குறைவு. அதில் வந்து நல்ல முயற்சி கார்த்திக் எடுத்து.
பாரம்பரிய இசை கலைஞர்களுக்கு முகவரி தரும் மேடையாக இந்த பி கே கே விருதளிப்பு தொடர்ந்து விளங்கி வரும் என ஏற்பாட்டாளர் கார்த்திகேசு தெரிவித்தார்.
நம்மளுக்கு மலேசியன் புக் ஆஃப் ரெக்கார்டு கிடச்சிருந்துச்சி. இது எதுக்கு நான் அப்படி செஞ்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா, நம்மளோட கலையில் இருக்கிறவங்க எந்த வகையிலும் குறைஞ்சவங்கள, உரிமை மேளமாக இருக்கட்டும், தப்பு மேளமாக இருக்கட்டும், கோலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், கபடி ஆட்டம், இதுமாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எப்பவுமே உரிமை மேளத்தை பார்த்தீங்கன்னா, தப்பு மேளத்தை பார்த்தீங்கன்னா ஒரு டவுனாக பார்ப்பாங்க சில பேர். ஆனால் இப்போ நம்ம செஞ்ச அந்த விஷயம் வந்து உரிமை அடிக்கிறவங்க எந்த வகையிலும் குறைஞ்சவங்க இல்லை. அதனால வந்து ஒரு அங்கீகாரம் நம்ம கொடுத்தோம் வேறு லெவலுக்கு. ஏன்னா அவங்களும் போகணும், அதுக்காக தான் இதை நம்ம செஞ்சுருக்கோம். ஃபியூச்சர் பிளான் பார்த்தீங்கன்னா இந்த விருது வந்து நம்ம இப்போ செஞ்சுருக்கோம். இதோட வந்து நம்ம விட மாட்டோம். அடுத்த வருஷம் வந்து அரசாங்கமோ இல்லை வேறு யாராச்சும் என்ஜிஓ இதை பிரம்மாண்டமாக செய்யணும். அதான் என்னோட வந்து ஒரு ஆசை.
நிகழ்வில் விருது வாங்கியவர்களில் சிலர் வணக்கம் மலேசியாவுடன் தங்களின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர்.
கே திரு ராகுவுக்கு வந்து ரொம்ப சிறப்பான நன்றி அவருக்கும். இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் செய்கிறது அதுதான் உற்சாகம் உற்சாகம் ரொம்ப பையனுங்களை அடுத்த மீண்டும் மீண்டும் நிறைய பையனுங்க வந்து நம்மக்கிட்ட கலந்து இது மாதிரி உரிமை டீமில் க கலந்து வர்றதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். நம்மளும் இந்த செஞ்சது நடத்தி வர்றது இதோட நாற்பது ஆண்டுக்கு மேலே ஆயிடுச்சு நாங்கள் நடத்தி வர்றது. அதனால் ரொம்ப சிறப்பாக இருக்கிறோம் நாங்கள்லாம்.
இதை தேர்வு செய்ததுக்கு நம்ம முதல்ல வந்து சிஆர் கார்த்தி அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும் நாங்கள் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கலை கலாச்சாரம் வந்து என்றைக்குமே வந்து நீடி இருக்கணும்னு எங்களோட ஆசை. இப்போ உள்ள கலைஞர்கள் சின்ன வயசுலேயே வந்து கெட்ட வழிக்கெல்லாம் போயிடுறாங்க, அதெல்லாம் தவிர்க்கணும். அதனால தான் நாங்கள் இந்த குழுவை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இந்த குழுவில் வந்து சேர்றதுனால அவங்க வந்து கெட்ட வழிக்கெல்லாம் போக வாய்ப்புகள் இருக்காதுன்னு நம்புகிறோம்.
ஸோ இந்தமாரி ஒரு நிகழ்ச்சி செய்கிறதுனால நம்மளோட இளைஞர்களை வந்து ஒரு ஒரு திருவிழாலையும் ஒரு நிகழ்ச்சிலையும் வாசிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்தமாரி நிகழ்ச்சி அவங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். அவங்களுக்குன்னு அந்த கலையை வந்து நம்மளும் மதித்தது போல் இருக்கும்.
ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் மலேசிய சாதனை புத்தகத்தின் அங்கீகாரமும் வழங்கப்பட்டது சிறப்பம்சமாகும். கோலாலம்பூர் புக்கிட் பிந்தாங் மற்றும் ஜாலான் அலோர் பகுதிகளில் வாகன நிறுத்தும் இட கட்டணம் என்ற பெயரில் வெளிப்படையாகவே பத்து ரிங்கிட் வசூலிக்கப்படுவது அம்பலமாகியுள்ளது. அவை தனியார் நிறுத்தும் இடங்கள் கூட அல்ல.
மாறாக பொது வாகன நிறுத்தும் இடங்கள். அவற்றுக்கே இந்த உள்ளூர் ஆடவர் கும்பல் கட்டணம் வசூலிக்கிறது. சட்டவிரோதமாக அவ்விடங்களை ஆக்கிரமித்து கட்டணம் செலுத்துமாறு வாகன ஓட்டிகளை அக்கும்பல் கட்டாயப்படுத்துகிறது, மறுப்பவர்களை மிரட்டுகிறது. ஹரியான் மெட்ரோ பிளாய் நாளிதழ் நிருபர்கள் ஆள்மாறாட்டம் செய்தபோது அக்கும்பலின் யுக்தி அம்பலமானது. கேட்டதற்கு வாகன நிறுத்தும் இடங்களை வேறு யாரும் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதை உறுதி செய்யவே அங்கு பாதுகாப்பில் ஈடுபட்டு வருவதாக ஓர் ஆடவர் கூறியுள்ளார். வெறும் ஐந்து மற்றும் பத்து ரிங்கெட் கட்டணங்களை மட்டுமே வசூலிக்கிறோம். ஆனால் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் வாகனங்களை அங்கே நிறுத்தி வைக்கலாம் என அவர் கூறினார். நாங்கள் யாருக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தவில்லை. பொருளாதார சூழலில் இதுவே எங்களின் வருமானத்திற்கான வழி என அவர் கூறிக்கொண்டார். எனினும் கோலாலம்பூர் மாநகர மன்றமான டிபிகேஎல்லின் வாகனம் அப்பகுதியில் ரோந்து செல்வதைக் கண்டதும் அவர்கள் அங்கிருந்து உடனடியாக நகர்ந்து விட்டனர். இதுவே அவர்கள் அங்கு சட்டவிரோதமாக இயங்கி வருவதற்கு அடையாளமாகும். அமலாக்க நடவடிக்கைகள் இருந்த போதிலும் அவர்கள் தொடர்ந்து அந்த பகுதியில் சுற்றித் திரிகிறார்கள். பாதுகாப்பு மற்றும் ஆக்கப்பூர்வமான தடுப்பு நடவடிக்கைகள் இல்லாதது குறித்து பொதுமக்கள் கவலையை எழுப்பியுள்ளனர். முன்னதாக புக்கிட் பிந்தாங்கில் வாகன நிறுத்தும் இடம் என கூறி இரண்டு ஆடவர்கள் சட்டவிரோதமாக கட்டணம் வசூலிப்பதை காட்டும் ஒரு வீடியோ வைரலானது. இதையடுத்து போலீசாரின் துணையுடன் அது குறித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டதை டிபிகேஎல் உறுதிப்படுத்தியுள்ளது.
ராஜயோகாவில் அனைத்து கங்கைகளிலிருந்தும் கும்பகோண மகாமகத்தின் புனிதமான லட்சுமி குபேர வாஸ்து தீர்த்தம், ராஜயோகாவின் தனித்துவ தரம் கொண்ட சுண்ணாம்பு, ராஜயோகாவின் இயற்கை வல்லமை கொண்ட சீயக்காய், இயற்கையான சந்தன கட்டைகளிலிருந்து நிறைவான வாசம் கொண்ட சந்தனம், தெய்வீக வழிபாட்டிற்கு ஹோம குச்சிகள் அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
கிள்ளான் மற்றும் ஷாலாமை சுற்றியுள்ள மூன்று தனித்தனி இடங்களில் சிலாங்கூர் குடிநுழைவுத்துறை மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கையில் இருபத்தி நான்கு சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிள்ளான் பண்டார் புக்கெட் ராஜாவில் உள்ள முடித்திருத்தும் கடை, தாமான் சௌஜானாவில் உள்ள உணவகங்கள் மற்றும் ஷாலாம் பிரிவு ஏழு ஆகிய இடங்களில் அச்சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதென்றும் கைது செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலோர் இந்தியா, மியன்மார் மற்றும் இலங்கையை சார்ந்தவர்கள் என்றும் குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்ட அனைவரிடத்திலும் கடப்பிதழ்கள் இல்லாத காரணத்தால் இந்த வழக்கு குடியேற்ற சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாநிலம் முழுவதும் இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து தீவிரமாக மேற்கொள்ளப்படும் என்று சிலாங்கூர் குடிநுழைவுத்துறை அறிவித்துள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கேரளாவில் அண்மையில் வெளியான ஒரு மலையாள படத்தில் இடம்பெற்ற காட்சிகளை பின்பற்றி தமிழக பள்ளிகளிலும் விரைவில் பாவரிசை இருக்கை அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. பள்ளி கல்வித்துறை அமைச்சு அதனை உறுதிப்படுத்தியது. ஸ்தனார்த்தி ஸ்ரீகுட்டன் என்ற அம்மலையாள படத்தில் பள்ளிகளில் முதல் இருக்கை கடைசி இருக்கை என்ற பாகுபாட்டை தவிர்க்க பாவடிவில் இருக்கைகளை அமைத்து மாணவர்கள் அமர வைக்கப்பட்டது போன்ற காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. ரசிகர்களிடம் இதற்கு பெரும் வரவேற்பு கிடைத்தது. இது நல்ல யோசனையாக உள்ளதே என்றெண்ணி கேரளாவில் பல பள்ளிகள் ஒன்றன் பின் ஒன்றாக வழக்கமான முறையில் இருக்கைகளை அமைப்பதற்கு பதிலாக பாவடிவில் இருக்கைகளை அமைத்து வருகின்றன. தற்போது தமிழக அரசும் இந்த பாவடிவ இருக்கை அமைப்பு முறையை விரைவிலேயே அமல்படுத்த திட்டமிட்டுள்ளது. என்றாலும் முப்பது மற்றும் முப்பத்தைந்து மாணவர்களுக்கு மேல் உள்ள வகுப்பறைகளில் இந்த பாவடிவ இருக்கை அமைப்பு சாத்தியமில்லாத ஒன்று என பரவலாக புகார்கள் எழுந்துள்ளன. இதனை கருத்தில் கொண்ட தமிழக அரசு தொடக்கமாக எட்டாயிரம் அரசு இடைநிலை பள்ளிகளில் பரீட்சார்த்த முறையில் இது அமலுக்கு வரும் என அறிவித்துள்ளது. இது முழுமையாக அமலுக்கு வரும்போது மாணவர்களுக்கு எவ்வித சிரமமும் இல்லாத வகையில் இருக்கை அமைப்பு முறை இருப்பது உறுதி செய்யப்படும் என்றும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது.